தொடர்வது தமிழகம் விழுப்புரம் திருக்கோவிலூரைச் சேர்ந்த ஸ்ரீ ராமானந்த குருஜி அவர்களின்.
நிறைய பேர் என்னிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள். ஐயா, காமம் என்பது மனித முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. அதை கட்டுப்படுத்த முடியுமா? அதை கடந்த காலங்களில் முனிவர்கள் கட்டுப்படுத்தியதாக சொல்கிறார்களே, அது எப்படி? அதன் விளக்கம் தர முடியுமா என்று என்னிடம் கேட்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நான் சொல்லுகின்ற ஒரே பதில், காமம் என்பது உலகிலுள்ள உயிர்கள் அனைத்திற்குமே பொதுவான ஒரு உணர்வாகும். அந்த உணர்வு இல்லாத உயிர்கள் எதுவுமே இல்லை. கண்ணுக்கு தெரியாத அமீபா தொடங்கி இறைவனின் மிகப்பெரிய சிருஷ்டியான மனிதன் வரையில் காமம் என்பது பொதுவானது. ஆனால் காமம் இழுத்த இழுப்புக்கெல்லாம் மற்ற உயிர்கள் உடன்பட்டு அடிமையாக கிடக்கும்போது மனிதன் மட்டும்தான் அதை எதிர்த்து போராட வேண்டும், அதை அடக்க வேண்டும், அதன் மூலமாக ஆறாவது அறிவை வளப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறான். ஆனால் அதை எதிர்க்க முடியாமல் அதனிடம் மண்டியிட்டு நிரந்தர வெற்றி மாலையை சூட்ட முடியாமல் காமத்திடம் தோற்றுப் போகிறான். காமத்தோடு நடத்தும் யுத்தம் என்னை பொறுத்தவரை நிச்சயமாக நல்ல பலனை தராது. காரணம், எதனோடு நீங்கள் சண்டை போட நினைக்கிறீர்களோ அது உங்களை தாக்க வரும். பழைய வலுவோடு அல்ல, புதிய வலுவோடு தாக்க வரும். ஆகவே நீங்கள் உங்கள் எதிரிகளை எப்படி உதாசீனம் செய்வீர்களோ அதே போல காமத்தை, காம எண்ணத்தை, காம விகாரத்தை, காம மோகத்தை உதாசீனப்படுத்த பழகிக் கொள்ளுங்கள். இருபத்தி நான்கு மணி நேரமும் மனதை காமத்தை அடக்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருப்பதை விட்டுவிட்டு அல்லது அதை மறந்துவிட்டு உங்களது அன்றாட வேலைகளை கவனியுங்கள். எல்லாம் சரியாகிவிடும். அந்த கால முனிவர்களும் இதைத்தான் செய்தார்கள். இந்த கால ஞானிகளும் அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார் இருக்கிறார்கள். செய்யாதவர்கள் அகப்பட்டுக் கொள்கிறார்கள். ஆகவே காமத்தை உதாசீனம் செய்வதுதான் காமத்தை அடக்குவதற்கு அல்ல, காமத்தை கடப்பதற்கான வழி. அதே நேரம் உணவையும் நமது உடற்பயிற்சியையும் சற்று அதிகப்படுத்திக் கொண்டாலே போதும், எல்லாம் சரியாக இருக்கும்.
ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ள தனித்தனியான மந்திரங்களை பயிற்சி பெற்று பயனடைய அன்புடன் அழைக்கும் Sri Guru Mission, Villupuram main road, Kadaganur, Tirukkovilur வட்டம்.